உலகெங்கும் பாடுநியர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரம்பு பண்ணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோக பணம் தரப்போது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் ராசி அன்பர்கள் அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோக பணங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ரிஷபராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல சனி பகவான் நேர்கதியிலிருந்து அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒரு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க போறார் இந்த பலன் எந்த மாதிரி ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது இந்த காலகட்டத்தை எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் முக்கியமான பதிவு எல்லாருமே பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது முதல்ல கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்போ ரிஷபராசியாக இருக்கீங்க அப்போ தொழிலில் பிரச்சனைகள் இருக்கு தொழில நீண்ட காலமாக எனக்கு தொந்தரவுகள் இருக்கு சார் தொழிலில் நான் வெற்றியடவே முடியல தொழில நிறைய கஷ்டங்கள் இருக்கேன் புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினச்சா அதுக்கான வாய்ப்புகள் வரல முக்கியமா பொருளாதாரத்துல மிகவும் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு எனக்கு கடன் தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல தொழில மிகப்பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு ஏன்னா ஒரு ஜாதகத்துல இந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சனியை வைத்து எப்பவுமே அந்த ஜாதகத்தை பார்ப்போம் சனி உங்க ஜாதத்துல நல்லா இருக்கு அப்படின்னா தொழில் எப்பவுமே நல்லாவே இருக்கும் அதுல எந்த பிரச்சனையும் வராது அது உங்க ஜாதகத்துல சரியில்லைன்னா கூட இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு இந்த பத்தாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா தொழில்ல நீங்க இது வரைக்கும் நிறைய கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க நிறைய ஃபாலோ பண்ணியிருப்பீங்க ஆனால் எதுவும் ஆர்டராக கன்வெர்ட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க யாரெல்லாம் வந்து நீங்கள் கொட்டேஷன் கொடுத்தீங்க யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் எழுதுங்க எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அமைப்பு கிடைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ரிஷபராசி அப்படின்னாவே உழைக்கக்கூடியவர்கள் முக்கியமாக அதுதான் அந்த உழைப்பு அதிகமா இருக்கும் அந்த உழைப்பு அதிகமா இருக்கும்போது அதுக்கான ரிட்டர்ன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பர்த்தம் இருக்கதான் செய்யும் ஆனா நேரம் காலம்தான் ஒரு மனிதன் உழைச்சாலும் வெற்றியடைய முடியும் அப்படின்ற சூழ்நிலையை கொடுக்குது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு தொழில மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம் தொழில வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் தொழில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பர்கள் செய்யலாம் அதே மாதிரி பத்தாம் இடம் சொல்லக்கூடியது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலையில பாத்தீங்கன்னா நல்ல பதவியில இருந்திருப்பீங்க திடீர்னு வேலை போக வேண்டிய சூழல்கள் கடந்த ஒரு ஆறு மாசத்துல நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு வேலை பறிப்பு இருக்கு வேலையில பிரச்சனை அதனால விலக வேண்டிய சூழ்நிலைகள் சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப பிரச்சனை அதிகமானதுனால நம்ம விட்டுட்டு வந்துடலாம் இல்லை வேற தேடலாம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் கடந்த ஒரு ஆறு மாசமா நிறைய இடத்துல ட்ரை பண்ணிட்டேன் சார் நான் எனக்கு வயசு ஐம்பதாவது வயசு நாப்பத்தஞ்சு வயசு வயசாது அவங்கெல்லாம் கூட முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் வேலை மாற்றம் முயற்சி செய்யலாம் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும் அது எந்த டவுட்டுமே கிடையாது இப்போ ஒரு சீனியர் பர்சனா இருக்கீங்க இந்த ஒரு நூத்தி நாட்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க அந்த வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு நிறைய ரிஷபராசி என்பர்கள் என்னன்னா பால்டிக்ஸ்னால வேலையில பிரச்சனைகள் எப்பவுமே சந்திக்கக்கூடியவர்கள் ஏன்னா உங்களுக்கு உழைக்க தெரியும் ஆனால் பால்டிக்ஸ் எப்படி பண்ணணும்னு தெரியாது அந்த பால்டிக்ஸ் பண்ண தெரியாதனால நிறைய நேரத்துல ஏதாவது ஒரு ட்ராப்ல அதாவது ஏதாவது ஒரு இடத்துல மாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பா அந்த ரிஷபராசி என்பால்கள் வருது அந்த பிரச்சனை எல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அடுத்து எண்ணூத்தி நாட்கள் இருக்க போகுது நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இடமாற்றத்துடன் ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்குது ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அதை ஏத்துக்கோங்க ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு டிரான்ஸ்பர் ப்ரொமோஷன் வந்தே ஆகணும் அதனால அந்த அந்த வாய்ப்புகள் வருதுன்னா ஏத்துக்கோங்க நிறைய ரிஷப் ராசி என்னன்னா ஃபேமிலிக்காக போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய ரிஷபராசி நம்பளுக்கு இருக்கு என் குழந்தை இருக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கெல்லாம் எல்லாம் இங்கெல்லாம் செட்டில் ஆயிருக்காங்க நான் மாறினா அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும் அதை பத்தி கவலையப்படாதீங்க நீங்க மாறுங்க மாறனீங்கன்னாவே கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நகர முடியும் ஏன்னா நிறைய பேர் என்னன்னா ஒரே கம்பெனில நீண்ட இருப்பீங்க அது ஒரு காலக்கட்டத்தை பிரச்சனை கொடுக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்கும் ஏன்னா உங்களுடைய அப்ஸ் அண்ட் டவுனை அவங்க எல்லாரும் பாத்திருப்பாங்க உங்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சிருக்கும் அதனாலேயே உங்களை ஏதாவது ஒரு வகையில அவங்க அவங்க யூஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பல்கள் இருக்கும் ஆனால் இடமாற்றம் மாற்றம் பண்ணுங்கள் வேலை மாற்றம் பண்ணுங்கள் வெளிநாடு போறீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு அமைப்பு இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் இருக்குது உங்களுக்கு ஆஃபீஸ்லேயே வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது வெளிநாடு இல்லை நீங்கள் தனியாக முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பலுக்கு இப்போது நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ஏழாம் இடத்து பார்வை நாலாம் இடத்துல உள்ளதுனால நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு வீடு மண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு ஒரு வீடு மாற்றம் வீடு மாற்றம் பண்ணணும்னு நினைச்சுன்னா தயவு செய்து பண்ணிடுங்க நீ ஒரு வாடகை வீட்டுல இருக்கலாம் சொந்த வீட்டுல இருக்கலாம் யா இதுல வேணா இருக்கலாம் நீங்க ஒரு மனசுல உங்களுக்கு படும் ஏன்னா ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த எண்ணங்கள் எப்பவுமே சில பேருக்கு இப்போ ஒரு ஆறு மாசமா இருக்கு நிறைய ஜாதகம் பார்க்குறோம் அவங்க சொல்லும்போது என்னன்னா உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் இருக்குன்னு சொல்லும்போது ஆமாம் சார் நானே யோசிச்சுட்டு இருக்கேன் ஒரு வேலை மாற்றம் நானே யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னவங்க நிறைய பேர் அதனால் ஒரு இடம் மாற்றம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் வீடு மாறுங்க வீடு வாங்குங்க இல்லை வீடு ஒரு லீஸ்க்கு போங்க இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடப்பதற்கான வாய்ப்பு அடுத்த நூற்றி எண்பத்தி நாட்கள் இருக்குது நிறைய பேருக்கு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு அதுக்கான முயற்சிகள் செய்லாம் அதேபோரி இடம் விற்கலை வீடு விற்கல நிறைய ஈஷப்ராசி என்பர்கள் என்னன்னா நான் ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்ணேன் அதில் தான் கடன் அதிகமாக என்ன லோன் அதிகம் அந்த ப்ராப்பர்ட்டி விக்கது ட்ரை பண்ண அத நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த கால கணத்துல அதற்கான முயற்சிகள் அப்படின்னா கண்டிப்பா இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பண வரவுகள் உண்டு அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் அதன் மூலமாக உங்களுடைய பழைய கடனை தின் தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் தரிஷப் ராசி அவர்கள் இருக்கு அதே போல ரொம்ப முக்கியமான இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள மிகப்பெரிய யோகங்கள் உண்டு ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்ப்பார் அப்ப என்ன உங்களுக்கான ஒரு கணவனோ ஒரு மனைவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்கள் எல்லாம் பண்ணியிருப்பீங்க ஆனா கடந்த காலத்தில் நடக்கல அதுவும் ஆறு மாசமா சில பேருக்கு ஏதாவது வரன் வந்து கூட தவற போயிருக்கும் இல்ல கல்யாணம் நிச்சயமாயி கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலை எல்லாம் சில பேர்லாம் இருந்திருக்கு அவங்களுக்கு எல்லாம் இப்போ திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான முயற்சிகள் செய்யலாம் திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் அமைதியா இருந்து அந்த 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 பேச்சுவார்த்தை பண்ணி அந்த பிரச்சனைகள் தீர்த்துட்டு வாழ்றது நல்லது இல்லை சார் டைவர்ஸ் எல்லாம் போயிட்டேன் அடுத்து திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல ஒரு மருத்துவமனம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் அடுத்த முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு சேருவதற்கு பேங்க் எக்ஸாம் எழுதுறதுக்கு அதே நிறைய பேருக்கு அரசாங்கத்திலே இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் ஒரு மன குழப்பத்துல இருக்கீங்க ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க கடந்த காலத்துல அந்த பிரச்சனைகள்லாம் தீர்மானு கேட்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனிபாவன் கொடுக்க போறாரு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு முக்கிய வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப அனுகூலமான சூழ்நிலை இருக்கு அதனால வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்லது வெளிநாட்டுல இருக்கீங்க நிறைய ரிஷபராசி என்பது வெளிநாட்டுல இருந்து எனக்கு வந்து பிஆர் கிடைக்கல நான் ரொம்ப நாளாக இங்கே இருக்கேன் அதுக்கு ட்ரை பண்றேன் எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு இல்லை நான் வேற ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கும் அங்கே பரமசிரியில் வாய்ப்பு இருக்கு ஒரு வேலை மாற்றம் இருக்கு நீங்க வெளிநாட்டில் இருக்கீங்க சில பேர் பிஸ்னஸ் கூட பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கவங்க பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மியாக இருந்து இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதேமாதிரி இப்போ எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க அவங்களுக்குலாம் பெரிய வரவேற்பை கொடுக்கும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தரக்கூடிய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவான் கண்டிப்பா கொடுக்கற கொடுக்க போறாரு அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பல் செய்வது மிக மிக சிறப்பு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களா மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுயஜாதம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்போவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுயஜாதத்தை ஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது ஏத சனி ஜென்ம சனி ஏதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போகலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்க போட்டினா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தி முறைக்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் இருந்துச்சுன்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் ஒன்று டீட்டெயிலான ஜாதகம் போட்டுருக்கோம் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பள பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்போம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலா सर्वजना सुखी नो